ரேகா, அவளுடைய மகளின் பெயர் கீர்த்தி. கணவரின் கொடுமை தாங்க முடியாமல் தன் மகள் கீர்த்தியுடன் வீட்டை விட்டு வெளியேறினார்.
அம்மா, அப்பா ஏம்மா நம்மள சண்டை போட்டு வீட்டை விட்டு துரத்திட்டாங்க? நம்மள அப்பாவுக்கு பிடிக்கலையாம்மா? அப்படி இல்லம்மா கீர்த்திகா, சில பேருடைய அருமை கூட இருக்கும் போது தெரியாதுமா. அவங்கள விட்டு பிரிஞ்சு இருந்தா தான் அவங்களுடைய அருமை தெரியுமா. இவ்வளோ நாளா நாம அப்பா கூடவே இருந்துட்டோம், நம்மளுடைய அருமை அவருக்கு தெரியல. இப்போ நம்ம வீட்டை விட்டு வெளியில வந்துட்டோம்ல, இப்போ நம்ம இல்லாம அவர் ரொம்ப கஷ்டப்படுவாரு. நம்மளுடைய அருமை அவருக்கு கண்டிப்பா புரியுமா. கண்டிப்பா நம்மள வந்து கூட்டிட்டு போயிடுவாரு. அம்மா, அப்ப இப்ப நம்ம எங்கம்மா போறோம்? தாத்தா வீட்டுக்காமா போறோம்? ஆமாடி செல்லம், நம்ம தாத்தா வீட்டுக்கு தான் போறோம். கொஞ்ச நாளைக்கு நம்ம தாத்தா வீட்டிலேயே இருப்போம்மா. அப்பா வந்து கூப்பிட்ட பிறகு நம்ம போவோம்.
மகள் கேட்கும் கேள்விக்கு ரேகா உருக்கமாக பதிலை சொன்னார். மனக்கவலையுடன் அப்பாவின் வீட்டை நோக்கி சென்றார்கள். தனது கணவர் மீண்டும் கண்டிப்பா நம்மளை அழைத்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையுடன் தனக்கு நடந்த கொடுமையை சோகத்துடன் அப்பாவிடம் சொன்னாள் ரேகா. இதை கேட்ட அப்பாவிற்கோ பெரும் அதிர்ச்சியாகவும் பெரும் தாக்கத்தையும் ஏற்படுத்தியது. தனது மகளின் வாழ்க்கை இப்படியா போக வேண்டும் என்று. அம்மா ரேகா, நீ சந்தோஷமா வாழ வேணும்னு சொல்லித்தானம்மா உன் மாமாவுக்கே உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்த. இப்போ திடீர்னு என் புருஷன் என்ன கொடுமை பண்றான்னு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டியம்மா. என்னால இந்த கவலையை தாங்க முடியலையே. என்னுடைய மக வாழ்க்கை இப்படியா போகுன்னு. இந்த கை குழந்தையுடன் என்னம்மா பண்ண போற? நான் கடைசி காலத்துல இப்படியா என் மகளை பார்க்கன்னு என்னால தாங்க முடியலையேம்மா.
அப்பா, அவருக்கு என்ன பிடிக்கலப்பா. அவரு என்ன பிடிக்காம தாப்பா கல்யாணம் பண்ணிருக்கிறாரு. ஒரு பொண்ணு எதை வேண்டாலும் பொறுத்துக்குவாப்பா, ஆனா சுயமரியாதையை விட்டு கொடுக்க மாட்டாப்பா. அவரு என்ன திட்டட்டும் அடிக்கட்டும் என்ன கொடுமை வேண்டாலும் பண்ணிட்டான்ப்பா, நான் தாங்கிக்குவேன். ஆனா 4 பேருக்கு முன்னாடி என்ன ரொம்ப கேவலமா பேசுறாருப்பா, அதை தாப்பா என்னால தாங்க முடியல. அன்னைக்கு அப்படித்தான் ஒரு நாள் வீட்டுக்கு அவருடைய ஃப்ரெண்டும் அவருடைய ஃப்ரெண்டோட மனைவியும் வந்திருந்தாங்க. அப்ப அவங்க முன்னாடி என்ன ரொம்ப கேவலமா நடத்தினாருப்பா, அதை தாப்பா என்னால தாங்கிக்க முடியல.
தனக்கு நடந்த அவமானத்தை உருக்கமாக தந்தையிடம் கூறினாள் ரேகா. அடியே ரேகா, இன்னைக்கு என் ஃப்ரெண்டோ ஃப்ரெண்டோட ஒய்ஃபும் சென்னையிலேருந்து ஈவினிங் நம்ம வீட்டுக்கு வராங்க. அவங்களுக்கு நல்ல ஸ்நாக்ஸும் குடிக்கிறதுக்கு ஏதாவது செஞ்சு வை. சொல்றது புரியுதா?
சரிங்க மாமா, நான் இன்னைக்கு சாயங்காலம் வடை பஜ்ஜி போட்டு இஞ்சியை தட்டி போட்டு டீ போட்டுறேன் மாமா.
என்ன சொல்ற? வடை பஜ்ஜி இஞ்சி டீய என்ன பண்ணி தொலைகிறது? பட்டி காட்டு கல்யாணம் பண்ணி தொலைஞ்சிட்டேன். வடை பஜ்ஜி இஞ்சிங்கிறா. என் ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் போனாக்க பர்கரு பிட்சா பாஸ்தாலாம் வைக்கிறாங்க. இந்த பட்டிக்காட்டை கல்யாணம் பண்ணி தொலைஞ்சது. கடைசி வரலாம் வீட்டுக்கு வர கெஸ்ட் வடை பஜ்ஜியை தான் சாப்பிட்டுக்கிட்டு போகணும். எல்லாம் என் தலைவிதி. என் மானத்தை வாங்க நின்றே வந்திருக்கிறா. ஏதாவது செஞ்சு தொலை.
மாமா, நான் சீக்கிரம் கர்கரு கச்சாலாம் செய்ய கத்துக்கிறேன் மாமா, நீங்க கவலைப்படாதீங்க.
என்னது கர்கரு கச்சாவா? முன்னாடி பர்கரு பிட்சான்னு சொல்ல கத்துக்க, அதுக்கப்புறம் நீ செய்ய கத்துக்கலாம். பட்டிக்காடு பட்டிக்காடு.
ரேகா, நீங்க செஞ்சு இருந்த வடை பஜ்ஜி இஞ்சி tea very nice. That is village special, yes. ஏண்டா அருண், அவ ஒரு பட்டிக்காடு, அவள்கிட்ட போய் இங்கிலீஷ் பேசிக்கிட்டு இருக்கியே. இந்த உண்மையிலேயே சொல்லு, இந்த வடை பஜ்ஜி உனக்கு பிடிச்சிருக்கா? சாரி, உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதா? உங்க வடை பஜ்ஜி நல்லா இருக்குன்னு சொன்னேன். ஆனா என் மனைவிக்கு தமிழ ஒழுங்கா பேச தெரியாது. அவ முழுசா இங்கிலீஷ் தான் பேசுவா. ஏண்டா அருண், உனக்கு என்னடா, நீ நல்லா படிச்சு முடிச்சிட்டு பாம்பேல மாடல் கேலா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிற, விதவிதமா பிட்சா பர்கர்னு சாப்பிட்டு என்ஜாய் பண்ற. என்ன பாரு, நான் படிச்சு முடிச்சிட்டு ஒரு பட்டிக்காட்டுல மொள பொண்ணுன்னு சொல்லி என் தலையில கட்டிட்டானே, என்ன பண்ணி தொலைறது? எனக்கு வாய்ச்ச தலையெழுத்துது.
Hi Keerthi, your saree very beautiful. I like it.
டேய் டேய் அருண், உன் பொண்டாட்டிக்கு முன்னாடி இவ தமிழ்ல பேசி என் மானத்தை வாங்கிடுவா. உன் பொண்டாட்டிக்கு தெரிய வேணாம் இவ பட்டிக்காடுன்ட்டு. நீ கிளம்பு கிளம்பு. அடுத்தவர்கள் முன்னாடி தனது புருஷன் அவமானப்படுத்துவதை தாங்கிக் கொள்ள முடியாமலும் அவர்கள் முன்னாடி அழக்கூடாது என்பதாலும் சிரிச்ச முகத்துடன் நின்றாள் ரேகா.
அப்பா, இந்த மாதிரி பல பேருக்கு முன்னாடி என்ன கேவலமா பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாருப்பா. எப்படிப்பா நான் பொறுத்துக்கிட்டு இருக்கிறது? நான் வீட்டு வேலையை செய்யறேன், சமைச்சு கொடுக்குறேன், வீட்டெல்லாம் கிளீன் பண்றேன், அவரோட துணியெல்லாம் துவைச்சி போடுறேன். இவ்வளவு செஞ்சு அவருக்கு என்ன பிடிக்கவே இல்லப்பா. நான் ஒரு படிக்காத பொண்ணுங்கிறதுனால என்ன ரொம்ப வெறுக்கிறாருப்பா. அது ஏன் தப்பாப்பா? அது அன்னைக்கு அப்படித்தான் வெளியூர் போறதுக்காக பஸ் ஸ்டாண்ட்ல நின்றோம். அப்போதைக்கு அவங்க ஃப்ரெண்டு வந்திருக்கிறாங்க போல. என்ன என்ன மாதிரி தெரியுமா பேசினாருப்பா.
ஏண்டி பட்டிக்காடு, உனக்கு சுடிதாரு ஜீன்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து போட கத்துக்கடின்னு சொன்ன ஏண்டி திரும்பி திரும்பி இந்த சாரியை உடுத்திக்கிட்டு இருக்கிற? இந்த சாரியெல்லாம் உடுத்திக்கிட்டு என் கூட வெளில வரக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்களா? பாக்குறதுக்கே ரொம்ப கேவலமா இருக்கு.
நீங்க கொடுத்ததை நான் போட்டு பார்த்தேங்க, எனக்கு நடக்க வர மாட்டேங்குதுங்க. அதை போட்டாலே தடுக்கி தடுக்கி போட்டு உளுந்துடுறேன். எனக்கு சாரி தாங்க கரெக்டா இருக்கு. உங்க ஃப்ரெண்டு கூட அன்னைக்கு சொன்னாங்க நான் சாரியில சூப்பரா இருக்கிறேன்ட்டு. நான் சாரியே கட்டிக்கிறேனே. எனக்கு இந்த சுடிதார ஜீன்ஸ் பேண்ட்லாம் வேண்டாங்க.
ஆஹா, அங்கே வரது யாரு? நம்ம காலேஜில் படிச்சவனு போல இருக்கே. ஆமா, அவனுக்கு தான் வரானுங்க. அந்த பட்டிக்காட்டு இங்கிருந்து அனுப்பி வச்சிடுவோம், என்னதான் மானத்தை வாங்கிடுவா. ரேகா, எனக்கு தலையை வலிக்கிற மாதிரி இருக்கே. பக்கத்து மெடிக்கல்ல போய் எனக்கு தலைவலி மாத்திரை வாங்கிட்டு வா, சீக்கிரம் போ.
ஏங்க என்னங்க பண்ணது? உடம்புக்கு நல்லா தானே இருந்தீங்க, வாங்க டாக்டர்கிட்ட போய் காமிப்போம்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், லூசுத்தனமா பேசாத, சொன்னதை செய், சீக்கிரம் போ அங்கிருந்து. அப்படியே ஒரு வழியா தலைவலி அனுப்பியாச்சு. இவனை எங்க பிஞ்சு வரானுவோ?
ஏய் மச்சான், உன்னை பார்த்து எவ்வளோ வருஷம் ஆச்சு. காலேஜில் பார்த்தது இப்போ தான் பார்க்குறோம். எப்படிடா இருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற?
ஆமாண்ட மச்சான், பார்த்து ரொம்ப வருஷத்தா ஆச்சு. நீ நல்லா இருக்கிறியாடா? நான் சென்னையில பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்ப லீவுக்காக ஊருக்கு வந்திருக்கிறேன்.
நீ எப்பவே காலேஜில் கலக்கு கலக்குன்னு கலக்குவ, எல்லா பெண்களும் உன்னையத்தான் பாப்பாளுவோ. இப்ப என்ன சும்மாவா சொல்ல வேணே, பெரிய பணக்காரன் நீனு.
மா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இங்க என்ன பண்ற? ஒரு பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருந்தியா? அந்த பொண்ணு யாரு?
அந்த ஒரு பொண்ணு வந்து ஏதோ உதவி கிட்ட வந்துச்சு. அதனால கொஞ்சம் உதவி பண்ணனா பாக்குறதுக்கு பாவமா இருந்துச்சு. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகடா மச்சான். நான் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். கூடிய சீக்கிரம் கிடைச்சிருச்சுன்னா கல்யாணம் பண்ணிடுவேன்.
இதை கேட்டதும் ரேகாவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உள்ளத்தில் படபடப்பும் கண்களை கண்ணீரும் அவளை சூழ்ந்து கொண்டன. கணவருக்கு மனைவியை என்னத்தான் பிடிக்கவில்லை என்றாலும் அடுத்தவர் முன்பு தன் சொந்த மனைவியை உதவி கேட்ட வந்தவள் என்று கூறுவது ரேகாவின் மனதில் ஒரு இடியாய் விழுந்தது. ரேகா கணவரிடம் எதையும் காட்டிக்கொள்ளாமல் வீட்டுக்கு வந்து தனக்கு நடந்த சோகத்தை வைத்து குமுறி குமுறி அழுதாள். ரேகாவிற்கு வாழவே பிடிக்கவில்லை. அவளது மனதில் கெட்ட எண்ணங்கள் தோன்றியது. இனிமேல் இந்த உலகத்தை வாழ்வதற்கு தகுதி இல்லை என்று நினைத்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற முடிவையும் எடுத்தாள் ரேகா. அம்மாவின் அழுகையை கண்ட மகள் உருக்கமாக அம்மாவிடம் வந்து,
அம்மா அம்மா, ஏம்மா அழுற? நீ அப்பாவும் வெளியில போயிட்டு வந்து இருந்து அழுதுகிட்டு இருக்கியம்மா, ஏம்மா அழுதுகிட்டு இருக்கிற? ஒண்ணும் இல்லம்மா கீர்த்திகா, அம்மாவுடைய கண்ணுல தூசி ஓந்துருச்சு, அதான் அம்மா அழுதுகிட்டும் இருக்கிற. கீர்த்திகா, அம்மா ஒண்ணு சொல்றேன், சொன்னா கேப்பியாமா? என்னம்மா சொல்லுங்கம்மா. கீர்த்திகா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மா திடீர்னு இறந்து போயிட்டாக்கா நீ அப்பா கூட சந்தோஷமா வாழ்வியாமா? அப்பா நீ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு, உன்னை சந்தோஷமா பாத்துக்குவாருமா. அம்மாவை தேட மாட்டல. அம்மா, நீ செத்து போயிட்டாக்கா நான் உன்னை கட்டி புடிச்சுக்கிட்டு நானும் செத்து படுவேம்மா. நான் யாரு கூடவும் இருக்க மாட்டேம்மா. நீ தான் எனக்கு சோறு ஊட்டுவ, குளிப்பாட்டுவ, ட்ரெஸ் போடுவ. அப்பாக்கு இதெல்லாம் தெரியாதுமா. நீ தாம்மா எனக்கு வேணும், நீ இல்லைன்னா நான் இருக்க மாட்டேம்மா.
ரேகாவிற்கு தன் மகளின் பாச குரலை கேட்டவுடன் தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணம் மாறியது. நாம் யாருக்காக வாழறோமோ இல்லையோ, நமது பிள்ளைக்காக காலம் ஃபுல்ல வாழ வேண்டும் என்று எண்ணம் கொண்டாள். அதனால் தனது முடிவையும் மாற்றிக்கொண்டாள். அதே சமயம் கணவர் வீட்டுக்கு வந்தவுடன் தனக்கு நடந்த சோகத்தை பற்றி ரேகா கேட்டாள்.
மாமா, நான் உங்கள்கிட்ட என்ன மாமா கேட்டேன்? உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி வேலைக்காரியை விட மிக கேவலமா நடத்துறீங்களா மாமா? நான் உங்களுக்காகத்தானே மாமா காலம் பூரா கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன என்ன தேவையோ ஒண்ணு கூட விடாம எல்லாத்தையும் நான் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் உங்களுக்கு என்ன மாமா குறை வச்சேன்? என்ன போய் உங்க ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி உதவி கேட்க வந்தவன்னு சொல்லி மட்டமா பேசுறீங்களா மாமா? நான் உங்க மனைவின்னு சொல்றதுக்கு நான் இவ்வளவு கேவலமாமா இருக்கிறேன்?
என் படிப்புக்கோ என் அழகுக்கோ என் வசதிக்கோ ஒரு நல்ல மாடல் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அமெரிக்கா லண்டன் பல கனவுல இருந்தேன்டி. என் அப்பா சொந்த கைவிட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி தான் தங்கச்சி மேல ஒன்ன என் தலையில கட்டிட்டாரு. அப்படி கட்டிக்கலன்னா சொத்துல 5 காசு இல்லைன்னு சொல்லிட்டாரு. வேற வழி இல்லாம பட்டிக்காரு உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என் கனவு லட்சியம் எல்லாம் வீணா போயிடுச்சு. உன்னை சொல்லி ஒரு குத்தமா இல்ல, நீ ஒரு தப்பும் பண்ணல. உங்க அப்பாவும் அம்மாவும் இவன் கிட்ட சொத்து நிறைய இருக்கு, இவனை வளர்ச்சி போடணும்னு சொல்லி உன்னை என் தலையில கட்டிட்டாங்க. இப்ப அவங்க சந்தோஷமா இருக்கலன்னா நான் தான் கஷ்டப்படுவேன்.
இங்க பாருங்க மாமா, என்னை பத்தி எது வேண்டாலும் பேசுங்க பரவாயில்ல, ஆனா எங்க அப்பா அம்மாவை பத்திலாம் பேசாதீங்க. அவங்கெல்லாம் உங்களை மாதிரி பணத்துக்காக ஆசைப்பட மாட்டாங்க, அவங்களாம் பாசத்துக்காக ஏங்குறவங்க.
ஓ, அம்மா அப்பாவை பத்தி பேசுனா கோபம் பொத்துக்கிட்டு வருதோ? நான் அப்படி தாண்டி பேசுவேன். என் கூட வாழ இஷ்டம் இருந்தா வாழ, இல்லைன்னா இப்படி கிளம்பி உங்க அப்பா விட்டுது போய்கிட்டேரி. இதனால எனக்கு சந்தோஷம் தான் தவிர எந்த ஒரு துக்கமும் கிடையாது.
சொத்துக்காக தான் நீங்க ஒரு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதா சொல்றாரு. மத்தவங்க முன்னாடி என்ன ஒரு வேலைக்காரின்னு சொல்றாரு. இப்ப சொல்லுங்கப்பா, இவரு கூட எப்படிப்பா நான் வாழ்றது?
சொந்தம் விட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆனா மாப்பிள்ளை இப்படியா பேசுவாரு? அம்மாடி மகளே கவலைப்படாதம்மா, அவர் கண்டிப்பா திருந்தி வந்து உங்களை அழைச்சிட்டு போவாரு.
ரேகாவின் கணவன் ராஜா மனைவி தன்னை விட்டு போன சந்தோஷத்தில் நாம் புதிதாக ஒரு வாழ்க்கையை தொடங்க வேண்டும், ஒரு மாடர்ன் கேர்ளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு சென்னையில் உள்ள தனது நண்பரை சந்திக்க வந்தான் ரேகாவின் கணவன் ராஜா.
என்னடா மச்சான் திடீர்னு சொல்லாம கொள்ளாம சென்னைக்கு வந்திருக்கிற, ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கிற, என்ன செய்தி? இல்லடா மச்சான், எங்க அப்பா கிராமத்துல கோடி கணக்குல வயலு தோட்டம்லாம் வச்சிருந்தாரு. சாகும்போது அதெல்லாம் என்கிட்ட கொடுத்து விவசாயம் பாருன்னு சொல்லிட்டே செத்து போயிட்டாரு. நான் அந்த சொத்தெல்லாம் வித்து சென்னையில ஒரு பெரிய பிசினஸ் பண்ண போறேன்டா. அதோட இங்கேயே ஒரு நல்ல பொண்ணையும் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணலான்னு இருக்கிறேன்டா. அதான் சென்னைக்கு வந்தேன். டேய் மச்சான், என்னடா சொல்ற? சொத்தை வித்து பிசினஸ் பண்ற சரி, நான் உனக்கு தான் கல்யாணம் ஆகி ரேகாங்கிற ஒரு மனைவி இருக்கிறா, எப்படி இன்னொரு கல்யாணம் பண்ணுவ? அதுக்கு ரேகாவை எப்படி சம்மதிப்பா? யோசனை பண்ணி தான் பேசுறியா நீனு? அதை ஏன்டா கேட்கிற மச்சான், அந்த தரித்திரம் அதே வீட்டை விட்டு போயிடுச்சு. இப்ப நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கிறேன். நான் காலேஜில் படிக்கும் போது ஏமாங்க ஒரு பொண்ணு எனக்கு லவ் லெட்டர் கொடுத்து என்னை சுத்தி சுத்தி வந்தா. நான் அவளை கண்டுக்கவே இல்லை. இப்போ அவ சென்னையில பெரிய பியூட்டி பார்லர் வச்சுக்கிட்டு ஒரு பெரிய மாடலா இருக்கிறாளாம். அதனால நான் அவள்கிட்ட என் லவ் ப்ரப்போஸ் பண்ணி நான் அவளே கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கிறேன். அப்படி ஹேமா என் லவ் ஒத்துக்கிட்டாண்டா ஊர்ல உள்ள பட்டிக்காட்டுக்கு நான் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்ப போறேன். அப்புறம் என் வாழ்க்கை சந்தோஷமா நான் என்ஜாய் பண்ணி தொடங்க போறேன்டா. சேரா மச்சான், பார்த்து செய்ய. ஏற்கனவே ஒரு பொம்பளை புள்ள வேற இருக்கு, ஊர்ல வேற உன் மாமா இருக்காரு, என்ன சொல்ல போறான்னே தெரியல.
ராஜா பழைய காதலி ஹேமாவை ஒரு காஃபி ஷாப்பிற்கு வரவைத்து தனது காதலை பற்றி எடுத்துக் கூறினான். எப்படியாவது ஹேமாவை திருமணம் செய்து புதிய வாழ்க்கை தொடங்க வேண்டும் என்ற ஆர்வம் அவனுடைய மனதில் இருந்தது.
ராஜா, என்ன சொல்ற? உன்னை என்னால புரிஞ்சிக்கவே முடியல. நான் காலேஜ் படிக்கும் போது உன்னை அவ்வளவு லவ் பண்ணி லவ் பண்ணி சுத்தி சுத்தி வந்தேன். நீ என்னை கண்டுக்கவே இல்லை. இப்ப திடீர்னு வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேக்குறியே. உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குன்னு கேள்விப்பட்டேன். இப்ப திடீர்னு என் மேல என்ன உனக்கு அவ்வளவு பாசம்?
ஹேமா, பழசெல்லாம் பத்தி பேசாத ஹேமா. என் பொண்டாட்டி ஒரு சரியான பட்டிக்காடு, அவ கூட வாழவே எனக்கு பிடிக்கல. அதனால நான் அவளை வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டேன். என்கிட்ட கோடி கணக்குல சொத்து இருக்கு கிராமத்துல, அதை நான் வித்து ஒரு பெரிய பிசினஸ் பண்ண போறேன். நீ எனக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் வந்தா ஜாலியா நம்ம அந்த வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழலாம். நான் சொல்றது கேளு ஹேமா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு லைஃபை என்ஜாய் பண்ணுவோம்.
ராஜா, நீ சொல்றதெல்லாம் சரிதான். இதுக்கு உங்க மனைவி சம்மதிப்பாங்களா?
ஹேமா, நீ அதெல்லாம் பத்தி கவலைப்படாத. அவளே என் கூட வாழ பிடிக்காம போயிட்டா. நான் ஊருக்கு போன உடனே முதல்ல அவளை டைவர்ஸ் பண்ணிட்டு கிராமத்துல உள்ள வயல தோட்டத்தெல்லாம் வித்துட்டு நான் இங்க வந்துடுறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம வாழ்க்கைய புதுசா தொடங்குவோம். லைஃபை என்ஜாய் பண்ணுவோம்.
ஹேமாவிற்கு இருந்த காதலை விட அவனது சொத்து மீது தான் அதிக காதல் இருந்தது. அதனால் ஹேமாவும் திருமணத்திற்கு சம்மதித்தாள். ரேகாவின் கணவனும் சந்தோஷமாக மனைவியை டைவர்ஸ் பண்ணும் எண்ணத்திலும் கிராமத்தில் உள்ள சொத்தை விற்க வேண்டும் என்ற எண்ணத்திலும் புறப்பட்டான். வெந்த புண்ணி வேலை பாய்ச்சுவது போல் ரேகாவின் புண்பட்ட மனதில் ஒரு புயலாய் கணவனின் டைவர்ஸ் நோட்டீஸ் அமைந்தது. அதைக் கண்டு ரேகாவும் ரேகாவின் அப்பாவும் அதிர்ச்சி அடைந்தனர்.
அம்மாடி மகள் ரேகா, ஏம்மா அழுவுற? என்னன்னு சொன்னா தானம்மா தெரியும். நீ அழுவுறது என்னால பார்க்க முடியலம்மா. எதுக்குமா அழுவுற?
அப்பா, உங்க மாப்பிள்ளைக்கு என் கூட வாழ பிடிக்கலையாப்பா. டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாருப்பா. இன்னும் ஒரு கல்யாணம் பண்ணிக்க போறாராப்பா.
என்னம்மா சொல்ற? அட கடவுளே, இக்கடைசி காலத்திலேயே இந்த மாதிரி என்ன சோதிக்கிற. என் மகளோட வாழ்க்கை இப்படியா போகணும்? எங்க அந்த லெட்டரை கூடவா படிக்கிறேன்? மாமா, உங்க மகளுக்கும் எனக்கும் வாழ்க்கையில் எதுவுமே ஒத்து போகல. அதனால் உங்கள் மகளுடன் வாழ்வதற்கு எனக்கு பிடிக்கவில்லை. உங்கள் மகளை நான் டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு பெண்ணை விரும்புகிறேன். அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன். இந்த கடிதத்தோடு டைவர்ஸ் நோட்டை இணைத்துள்ளேன். தயவு செய்து இதை ஒற்றுக்கொண்டு உங்கள் மகளிடம் எடுத்து சொல்லி ஒற்றுக்கொள்ள வைக்கவும். உங்களுக்கு வேண்டிய பணத்தை நான் கொடுத்து விடுகிறேன்.
இந்த லெட்டரை படித்தவுடன் ரேகாவின் அப்பா மிகவும் கவலைப்பட்டார். மிகவும் ஆத்திரமடைந்தார்.
ரேகா, நீ ஏம்மா கவலைப்படுற? நீ எந்த தப்பும் பண்ணலையேம்மா. நீ மகாராணிமா. உன்னை வேணான்னு சொல்றதுக்கு அவனுக்கு அருகதை இல்லையேம்மா. நான் அவனை சும்மா விட மாட்டேம்மா. நீ கவலைப்படாதம்மா. என் தங்கச்சியா தங்கச்சி மாப்பிள்ளையும் என்னை ரொம்ப கம்பல் பண்ணி உன்னை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கம்மா. என் மவன் சரியில்லாம போயிடுவான், ரேகா கல்யாணம் பண்ணாதான் என் மவன் திருந்தி ஒழுங்கா வாழ்வான்னு சொல்லி. ஆனா அவன் திருந்துற மாதிரியே தெரியலையேம்மா. உன் வாழ்க்கையை நானே பாழாக்கிட்டேனம்மா.
அப்பா, அவரை விட்டு விலகி இருந்தாக்கா அவர் திருந்தி எங்களை வந்து கூப்பிட்டுக்குவார் நினைச்சுதாப்பா வீட்டை விட்டு வெளில வந்தோம். என் மேல பாசம் இல்லாட்டி கூட பரவாயில்ல, பெத்த மகமே கூட பாசம் இல்லாம இப்படி டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாருப்பா. இனிமேல் எனக்கு வாழவே பிடிக்கலையேப்பா. என்னப்பா பண்றது என் பிள்ளைய வச்சுக்கிட்டு?
அம்மாடி ரேகா, எந்த ஒரு தப்பான முடிவையும் எடுத்துடாதம்மா. உன் பிள்ளைக்காகவும் எனக்காகவும் நீ அவன் முன்னாடி சந்தோஷமா வாழ்ந்து காட்டணுமா. இதுக்கு நான் ஒரு வழி பண்றேம்மா. நீ கவலைப்படாதம்மா.
அப்போது ராஜா தனது மனைவி ரேகா டைவர்ஸ் கொடுத்து விடுவாள் என்ற சந்தோஷத்தை நினைத்துக் கொண்டிருந்தான். அப்போது தற்செயலாக குடும்ப வக்கீலை கண்டான்.
வாங்க வக்கீல் சார், உங்களை நான் பார்க்கணுன்னு ரொம்ப நாளாவும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்களே எனக்கு முன்னாடி வந்துட்டீங்க. ரொம்ப சந்தோஷம் வக்கீல் சார். ஏன்பா ராஜா, நல்லா இருக்கிறியா? உன் கல்யாணத்துல உன்னை பார்த்தது. உங்க அப்பா இருக்கும் போது அடிக்கடி வருவோம். இப்ப எங்க வர முடியுது? சரி, என்ன விஷயத்துக்காக என்ன பார்க்கணுன்னு சொன்ன?
ஒன்றும் இல்லை வக்கீல் சார், நான் ஒரு பிசினஸ் தொடங்கலான்னு இருக்கிறேன். அதனால கிராமத்துல உள்ள வயல தோட்டத்தெல்லாம் விற்கலான்னு இருக்கிறேன். அதுக்கு தான் உங்களை பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்களே ஏத்தா மாதிரி வந்துட்டீங்க. அந்த வயலுக்கு உள்ள டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட தான் இருக்குன்னு அப்பா சொல்லியிருக்கிறாங்க. அதை நான் கொஞ்சம் சீக்கிரம் வித்தா நான் ஒரு பிசினஸ் தொடங்கலாம் வக்கீல் சார். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை ராஜா, வித்துடலாம். அந்த சொத்து உன் மனைவி ரேகா பேர்லையும் உனக்கு பொறக்க இருக்கிற குழந்தை பேர்லையும் தான் உங்க அப்பா உயிலி எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்கிறாரு. நீ உன் மனைவியை அழைச்சிட்டு வா, சொத்தை விற்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுவோம் ராஜா. வக்கீல் சார், என்ன சொல்றீங்க? எங்க அப்பா சொத்தை என் மனைவி ரேகா பேர்லையும் குழந்தை பேரும் எழுதி வச்சிருக்கிறாரு. இது எப்போ நடந்துச்சு எனக்கு தெரியாத. நீங்க உண்மையை தான் சொல்றீங்களா? ஏன்பா ராஜா, நான் எப்போ போய் சொல்ல போறேன்? நீ உயில படிக்கவே இல்லையா? உங்க அப்பா ஒரு தடவை என்கிட்ட வந்து என் மகன் காலேஜ் படிக்கிறேன்னு சொன்னா, அதனால அவனை காலேஜில் படிக்க வச்சேன். ஆனா இப்ப அவனோட செயல்லாம் சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன். என் சொந்தக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணுன்னு சொன்னா அவன் மாட்டேன்னு சொல்லிட்டான். அப்படி நீ கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லலண்டா சொத்து உனக்கு தர மாட்டேன்னு சொன்ன. அதுக்கப்புறமா அவன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சான். ஆனா என் மகன் மேல எனக்கு டவுட் இருக்கு, எனக்கு அப்புறம் என் சொத்தை வீணாக்கிடுவான்ட்டு. அதனால சொத்தை வந்து வர இருக்கும் என் மருமவ ரேகா பேர்லையும் இவங்க ரெண்டு பேருக்கும் பொறக்கோப்புற புள்ளை பேர்ல பாதி சொத்தம் எழுதி வைக்கணும் வக்கீலு. அப்பதான் என் மருமவ மேலையும் பொறக்கோப்புற புள்ளை மேலையும் பாசமா இருப்பான் வக்கீலு. அதனால அதுக்காக உயில எழுதுறதுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணுப்பான்னு சொல்லி சொத்தை அவங்க ரெண்டு பேருக்கு உயில எழுதி வச்சுட்டு இறந்து போயிட்டாரு. இதுல உனக்கு என்ன பிரச்சனை? உன் மனைவி ரேகா சொத்தை இப்ப வித்து பிசினஸ் ஆரம்பி, அதுக்கப்புறம் உன் புள்ள பெருசா போன பிறகு அந்த சொத்தை வித்து மத்த பிசினஸ் ஆரம்பி. ஒரு பிரச்சனையும் இல்லையே. நீனும் ரேகாவும் ஒத்துமையா தானே இருக்கீங்க. உங்க அப்பா சொன்னது போல ஒன்னும் பிரச்சனை இல்லல்ல தம்பி? இல்ல இல்ல வக்கீல் சார், நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா தான் இருக்கிறோம். ஆனா இந்த விஷயம் எனக்கு தெரியாது. நான் போய் என் மனைவிட்ட சொல்றேன்.
கணவனின் பிரிவை ரேகாவிற்கு எந்த அளவுக்கு சோகத்தை ஏற்படுத்தியதோ அதைவிட பல மடங்கு அளவு ரேகாவின் கணவன் ராஜாவிற்கு ஒரு சோகத்தை ஏற்படுத்தியது. சொத்துக்காக கல்யாணம் பண்ணிய ராஜா கல்யாணம் பண்ணியும் சொத்து நமது பேரில் இல்லை என்று நினைத்து மிகவும் மனமுடைந்தான். எப்படியாவது மனைவியை சமாதானம் பண்ணி சொத்தை தனது பேருக்கு மாற்ற வேண்டும் என்று ஒரு எண்ணத்தை தீட்டினான். ராஜாவிற்கு சொத்து கிடைத்ததா? ரேகாவிற்கு டைவர்ஸ் கிடைத்ததா? இல்லை ராஜா சொத்து கிடைக்காமல் ஏமாந்தானா என்பதை நாம் தொடர்ந்து பார்ப்போம். மீண்டும் தொடரும்.